இன்றைக்கி ஒரு ஆளுக்கு நான் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் ஜிஎஸ்டி வரி அதிகமாக்கிட்டாங்க. எப்போ பாஜக அரசு, முக்கியமான காரணம் பெட்ரோல் விலை ஏற்றம். உங்களுக்கு தெரியும் கேஸ் பெட்ரோல் எல்லாம் எந்த அளவுக்கு ஏறி போய் கிடக்குன்னு. இந்த வண்டி நல்லா பெட்ரோல் கொடுத்த வண்டி, ஒரு லிட்டருக்கு 100 கிட்டத்தட்ட கொடுத்த வண்டி. இந்த வண்டி ஏன் யூஸ் பண்ணுறோன்னா,
உதவி செய்யும் மனசுள்ளவங்க கண்டிப்பாக இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். ரொம்ப பழைய வண்டியாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா? பிஸ்மில்லா.
ஒரே அடியில் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பழைய வண்டி தான். இந்த வண்டியை நம்ம வந்து செலவு பண்ணி சரி பண்ணி வச்சுருக்கோம். ரீவேல்யூஷன் அது கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த வண்டி எடுத்திருக்கோம். இந்த வண்டியை முக்கியமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பெட்ரோல். இந்த வண்டி நல்லா பெட்ரோல் கொடுத்த வண்டி, ஒரு லிட்டருக்கு 100 கிட்டத்தட்ட கொடுத்த வண்டி. இந்த வண்டி ஏன் யூஸ் பண்ணுறோன்னா முக்கியமான காரணம் பெட்ரோல் விலை ஏற்றம். உங்களுக்கு தெரியும் கேஸ் பெட்ரோல் எல்லாம் எந்த அளவுக்கு ஏறி போய் கிடக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் ஜிஎஸ்டி வரி அதிகமாக்கிட்டாங்க. எப்போ பாஜக அரசு இந்த நாட்டுக்கு அரசு தலைமை இயக்க வந்துச்சோ அப்போவுலேருந்தே நாட்டு மக்களுக்கு ஒவ்வொன்றா விலையேற்றம். அதே மாதிரி ஜிஎஸ்டியை போட்டு மக்களுடைய தலையில் மக்கள் பாவம், அவங்க எப்போ இந்த அரசை விட்டு நம்ம தப்பிப்போங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க இந்த ஆட்சியை இவிஎம்ங்கிற மிஷினை வச்சு அவங்க அந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் மக்களை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக மக்களுடைய ஓட்டுக்களை பறிக்கிற அந்த ஒரு எண்ணத்தில் ஆதார் அட்டை இருந்தாலும் அவர்கள் இந்த நாட்டின் குடியுரிமை அற்றவர்கள்ங்கிற மாதிரியான நிலைமைக்கு கொண்டு வர்றாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு அவங்க வந்து இந்த காயை நகர்த்திட்டு இருக்காங்க. மக்கள் நீங்கள் எல்லாம் உஷாராகணும். அப்போ தான் இந்த நாடு வந்து நமக்கு நம்ம நாடாக இருக்கும். இல்லைன்னா நம்ம பிறந்து வந்த இந்த நாடு நம்ம கையில் இல்லை, அவ்வளோதான். எப்படி அந்த ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இந்த மக்கள் அவதிப்பட்டார்களோ இப்போ அப்படி தான் இருக்காங்க. இன்னும் ஒரு விடுதலைக்காக மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தில் மக்கள் வெற்றி பெறணும்னா இந்த ஆட்சியை மாற்றணும். இந்த ஆட்சின்னு நான் சொல்கிறது எந்த ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம், இந்தியாவில் ஆட்சி புரியும் பாஜக ஆட்சியை தான் மக்கள் அகற்றணும். அவங்க இந்த எதை வச்சு வர்றாங்கன்னா அந்த இவிஎம் மிஷினை வச்சு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதிரி வண்டி வாகனங்களை வச்சு நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த வாகனங்களை ஓட்டுறதுக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும். எந்த வாகனத்தை கூட வச்சுக்க முடியாத நபர்கள்லாம் இருக்காங்க. அந்த வாகனம் இருந்தாலும் அதை ஸ்டார்ட் பண்ண முடியாத நபர்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஆளுக்கு நான் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது ஏன் உங்களுக்கு பகிர்றேன் அப்படின்னா, அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க, நாளைக்கு யார் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்களோ, போகிற இடத்துல யார் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்களோ தெரில, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நான் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன, அவர் இவ்வளோத்துக்கும் ஒரு டூ வீலர் மெக்கானிக். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கால் அடிபட்டுருச்சு, அதில் அவரால் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இந்த வண்டியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த காணொளி. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பெட்ரோல் விலை என்னைக்கு அரசு மாறுமோ அன்னைக்கு தான் இதெல்லாம் குறையும். அரசை மாற்றுங்க. நான் அரசுன்னு சொன்னது தமிழ்நாடு அரசு இல்லை, இந்திய அரசு, இப்போ இருக்கிற அரசு பாஜக அரசு.